வாழ்க வளமுடன். உலக சமாதானம் கவியெண் முப்பத்தி ஐந்து. பணமும் வேண்டாம் சோம்பலும் வேண்டாம். பணமென்றும் பண்டமாற்றென்றும் சொல்லோம், பண்பட்டு ஒத்துழைத்து பகிர்ந்து உண்போம். உணவு சமைத்திட விறகு தேட மாட்டோம், உபயோகிப்போம் எங்கும் மின்சாரத்தை. குணம் கெடா முறையில் நீராவி சக்தி கொண்டே பண்டங்களினை வேக வைப்போம். கணமேனும் சோம்பல் எவரும் கொள்ளாது காத்திடவே உடல் அறிவை பழக்கிக் கொள்வோம். உலக சமாதான ஆட்சியின் கீழ் பணம், பண்டமாற்று, வியாபாரம் என்பன இல்லாது போம். இவ்வார்த்தைகளை உபயோகிக்க கூட மாட்டோம். விறகு எரித்து சமையல் செய்வதை படிப்படியாய் குறைத்து மின்சாரத்தை உபயோகித்து தண்ணீரை சூடேற்றியோ அல்லது நீராவியாக்கியோ அதன் மூலம் உணவுப் பொருட்களின் குணங்கள் கெடாமல் சமைத்து உண்போம். கன நேரமேனும் ஒருவரும் சோம்பல் கொள்ளாதவாறு பாதுகாத்து கொள்ள உடலையும் மனதையும் பழக்கிக் கொள்வோம். மின்சார உற்பத்தியை அதிகரித்து கொள்ள எதிர்காலத்தில் அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. சூரிய ஒளியினால் பூமியிலும் பூமியை சுற்றியுள்ள காற்றிலும் உள்ள அணுக்கள் அதிகமாக காந்த சக்தியை பெறுகின்றன. அவைகள் தாங்கத்தக்க அளவு போக மீதம் வெளி என்ற ஈர்ப்பு சக்தியின் கவர்ச்சியினால் ஈர்க்கப்பட்டு சூனியமாகி விடுகிறது. அணுக்களில் சூரிய ஒளியினால் கூடும் காந்தத்தை சேகரிப்பது எதிர்கால விஞ்ஞானிகளால் முடியாதது அல்ல. மேலும் மனித வாழ்விற்கு நிழல், உணவு, எரிச்சத்து, இலை என்ற இவைகளுக்கு அதிகமாக பயன்படக்கூடிய மரங்களை வெட்டி எடுத்து சமையலுக்கு விறகாக உபயோகிக்கும் முறையை மாற்றியே ஆக வேண்டும்.